அனைவருக்கும் அடியேனின் வணக்கம். ஸ்ரீராமானுஜர் அவர்களின் வ வரலாற்றின் தொடர்ச்சியை காணலாம். யாதவ பிரகாசரிடம் தப்பித்து வந்து தன்னை காப்பாற்றி கரையேற்றிய வரதராஜ பெருமாள் பெருமாளின் கருணையை எண்ணி வியந்தார் ராமானுஜர். அவர் காஞ்சிபுரத்தில் தன் வீட்டிற்கு வந்து சேர்ந்தார். வீட்டில் இருந்த ராமானுஜரின் தாய் காந்திமதியும் அவரின் சித்தி ராமானுஜரின் திடீர் வரவை கண்டு திகைத்து நின்றனர். அவர்கள் ராமானுஜர் மட்டும் பாதியிலேயே திரும்பி வந்ததை பற்றி அவரிடம் கேட்டனர். அவர்களிடம் ராமானுஜர் தனது தனக்கு நிகழ்ந்தவற்றையெல்லாம் தெளிவாக எடுத்து கூறினார். தன் மகன் யாதவ பிரகாசரின் சூழ்ச்சியை வென்று திரும்பி வந்ததைக் கண்டு காந்திமதி உள்ளம் மகிழ்ந்தாள். ராமானுஜர் இந்த மண்ணில் வந்து அவதரிக்க காரணமாக இருந்தவர் திருக்கச்சி நம்பிகள். திருக்கச்சி நம்பிகள் பூவிருந்தவல்லியிலிருந்து காஞ்சிபுரம் செல்லும் சமயங்களிலெல்லாம் ஸ்ரீபெரும்புதூரில் உள்ள ராமானுஜரின் வீட்டில் தங்கி தாகம் தீர்த்து கொண்டு செல்வது பழக்கம். அதன் காரணமாக திருக்கச்சி நம்பிகளுக்கும் ராமானுஜருக்கும் இளம் வயதிலிருந்தே ஆன்மீக தொடர்பு இருந்தது. அந்த காலகட்டத்தில் திருக்கச்சி நம்பிகள் காஞ்சி வரதராஜ பெருமாளுக்கு ஆலவட்ட கைங்கரியம் செய்து கொண்டிருந்தார். அவ்வாறு செய்யும் போதெல்லாம் பெருமாளுடன் தனிமையில் பேசும் பாக்கியம் பெற்றிருந்தார். யாதவர் யாதவரிடம் இருந்து தப்பித்து வந்த ராமானுஜரை திருக்கச்சி நம்பிகள் தன்னுடைய சீடனாக ஏற்றுக்கொண்டு சிறப்பு செய்தார். தன்னுடன் இருந்த சீடர்களுடன் யாதவர் கங்கைக்கு வந்து சேர்ந்தார். அங்கு புனித நீராடி சில நாட்கள் தங்கியிருந்தார். எப்போதும் போல ஒரு நாள் கோவிந்தர் இருந்து கோவிந்தர் கங்கையிலிருந்து நீராடி கொண்டிருந்தார். அந்த சமயம் அவருடைய கரங்களில் சிவலிங்கம் ஒன்று வந்து சேர்ந்தது. அந்த சிவலிங்கத்தை கண்டு மகிழ்ந்த கோவிந்தர் அதனை கொண்டு போய் யாதவ பிரகாசரிடம் காட்டினார். தன் சீடன் கையில் உள்ள சிவலிங்க கையில் கிடைத்த சிவலிங்கத்தை கண்ட யாதவ பிரகாசர் மிகப்பெரிய மகிழ்ச்சி அடைந்தார். அவர் கோவிந்தனிடம், உனக்கு தெய்வாம்சம் இருக்கிறது, அதனால் தான் சிவலிங்கம் உன் கரங்களில் கிடைத்திருக்கிறது. கங்காதரன் ஆகிய சிவபெருமான் இப்போது உனது கரங்களில் வந்து சேர்ந்து விட்டார் என்று கூறி கோவிந்தரை மிகவும் பாராட்டினார். தன்னுடைய உள்ளங்கையில் சிவலிங்கத்தை பெற்றுக்கொண்டதால் கோவிந்தர் உள்ளங்கை கொணர்ந்த நாயனார் என்ற திருநாமம் பெற்றார். அவரை சிலர் உள்ளங்கை குளிர்ந்த நாயனார் என்றும் கூறுவர். யாதவ பிரகாசர் தன்னுடைய காசி யாத்திரையை முடித்துக்கொண்டு தன் சீடர்களுடன் காஞ்சிபுரத்தை நோக்கி திரும்பி வந்து கொண்டிருந்தார். வரும் வழியில் ஜெகநாதம் அகோபில மடத்தை வந்து அடைந்தார். அவருடன் வந்து கொண்டிருந்த கோவிந்தர் இந்த சிவலிங்கத்தை பொறுப்பான இடத்தில் பிரதிஷ்டை செய்துவிட்டு செல்லலாம் என்று கூறினார். அவ்வாறு செய்துவிட்டு வா என்று கூறிய யாதவர் கோவிந்தரிடம் விடை பெற்றுக் கொண்டு திரும்பினார். பின்னர் யாதவர் தன் சீடர்களுடன் காஞ்சிபுரம் வந்து சேர்ந்தார். கோவிந்தர் தன்னுடைய பிறப்பிடமான மதுரமங்கலம் வந்து சேர்ந்தார். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.